எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். கங்குவா திரைப்படம், இந்த திரைப்படம் வெளியாகி பெருமளவிற்கு வந்து மிகப்பெரிய தோல்வி படமா மாறி போச்சு. இந்த தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாத சூர்யாவும் அவருடைய குடும்பத்தை சார்ந்த ஜோதிகாவும் இன்னைக்கு தலையை வெளியே காட்டியிருக்காங்க. மிகப்பெரிய நல்ல படம், அந்த நல்ல படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இப்படி எல்லாம் வந்து குறை சொல்றாங்கன்னே தெரியல, எங்கள் கணவர் மீது இவ்வளவு பெரிய வன்மமா அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் அந்த அம்மா வந்து பேசியிருக்காங்க. நீங்க வந்து ஒரு டிவி நிகழ்ச்சியில ஒரு முறை பேசுனீங்க, ஞாபகம் இருக்குங்களா? தஞ்சாவூர் கோயில் விஷயத்துல தஞ்சாவூர் கோயில்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் ஏன் செலவு பண்றீங்க, நீங்க அதை எடுத்துட்டு போய் வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு செலவு பண்ணா அந்த மாணவர்களாவது பயன்பெறுவாங்களே அப்படின்னு உருட்டுறீங்களே, அந்த உருட்டை திருப்பி வந்து பாத்தீங்கன்னா மக்கள்லாம் எப்படி கேக்குறாங்க அப்படின்னா, நூத்தி இருபது கோடியில வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா நீங்க ஒரு தனி விமானம் வாங்குனீங்களே, நூத்தி இருபது கோடி வந்து பாத்தீங்கன்னா எதுக்குங்க அதுக்கெல்லாம் செலவு பண்றீங்க, அதுல எத்தனை ஸ்கூல் ஓபன் பண்ணிருக்கலாம், எத்தனை ஏழை பிள்ளைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா படிப்பு சொல்லி கொடுத்துருக்கலாம், அதெல்லாம் மக்களுடைய பணம் தானே அப்படின்னு மக்கள் கேட்கறாங்க. புரியுதுங்களா? இப்படி வன்மத்தை பூரா வந்து பாத்தீங்கன்னா சுத்தி சுத்தி வந்து பாத்தீங்கன்னா சம்பாதிச்சு வச்சுக்க வேண்டியது. அப்புறம் படம் நல்லா இல்லைன்னா மக்கள் நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவான். நல்லா இல்லாத படத்தை வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துட்டு கூவி கூவி உட்காந்து வித்துக்கிட்டோம். குறிப்பா தயாரிப்பாளர் ஞானவேல், என்னையா நீ வந்து பாத்தீங்கன்னா உன்னுடைய தயாரிப்பு நிறுவனம்லாம் நிறைய கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, அவ்வளவு பேர் வந்து ரோல் மெட்டீரியலா வந்து பாத்தீங்கன்னா ஆக்கிட்டு இருக்கீங்க சூர்யாவை. எப்படின்னா முத நாளே வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு கோடியா, ரெண்டாவது நாள் வந்து தொண்ணூறு கோடி வந்துருச்சான். ஏன்னா அவ்வளவு மக்கள் வந்து பாக்குறாங்களாம். சோ இவங்க சொன்ன ரெண்டாயிரம் கோடியை தொற்றும் போல இருக்கு. எப்படின்னா இவங்க போஸ்டர் ரெடி பண்ணி போடுறதுலே ஏன் இந்த பொழப்பு? ஆஹ் சுத்தி வந்து பாத்தீங்கன்னா வன்மத்தை வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்திங்கன்னா வன்மை தான் வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கும் திருப்பி. வேற என்ன வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கும் ஜோதிகா அவர்களே, புரியுதுங்களா? இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய கணவரோ நீங்க தயாரிச்ச ஜெய்பீம் திரைப்படத்துல வேண்டுமென்றே ஒரு சமூகத்துடைய அக்னி கலசத்தை வச்சு நாங்க தெரியாம வச்சோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நீங்க கம்பி கட்டின கதையும், எனக்கு நாடு முழுக்க வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உங்க கணவர் வந்து அந்த அறிக்கையில என்னாலாம் ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பேசினார்ல, அனுபவிங்க, அனுபவிச்சுதான் தீரணும். எங்க மீது வந்து பாத்தீங்கன்னா வன்மத்தை கொட்டினா நாங்க கடைசி வரைக்கும் வன்மத்தை கொட்டி தான் தீருவோம். வன்மத்தை கொட்டாம வந்து பாத்தீங்கன்னா பணம் வந்து பாத்தீங்கன்னா போட்டா படமா பார்க்க முடியும் சொல்லுங்க பாக்கலாம். ஆஹ் உங்களுடைய இந்த கதரெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு, அவ்வளவு மகிழ்ச்சி எனக்கு. உண்மையாகவே தனிப்பட்ட முறையில சூர்யா குடும்பத்துடைய இந்த தோல்வியை பார்க்கப்படும் பொழுது அவ்வளவு பெரிய மகிழ்ச்சி எனக்கு. ஏன்னா இன்னொரு புறம் வந்து நிறைய பேர் வந்து அஹ் எங்களை வந்து ட்ரோல் பண்ணிட்டு திரியிறானுங்க. மாங்கா பாய்ஸுக்கு வந்து தானாவே அந்த படம் சரியில்லை, அந்த படம் வந்து தோல்வியானதுக்கு நாங்க தான் காரணம் இவனுக்கு உருட்டிட்டு இருக்கிறானுங்க அப்படின்னு பேசிக்கிட்டு திரியிறானுங்க. நீங்க அந்த ட்ரோல் பண்ற அளவுக்குலாம் இல்லை. நாங்க எங்க சைடு இருந்து எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா சூர்யாவுக்கு சப்போர்ட் இருந்ததோ அந்த சப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா முழுமையாக இங்க ஜெய்பீம் திரைப்படத்திற்கு பிறகு கிடையாது. புரியுதுங்களா? அதன் வழியாக வந்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பம் எவ்வளவு தூரம் வந்து பணத்தை எங்க கிட்ட இருந்து வன்னியர் சமூகத்துக்கிட்ட இருந்து வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் பெற்று இருந்துச்சோ அது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முழுசா வந்து பாத்தீங்கன்னா அடைஞ்சு போயிருக்கு. தமிழகத்தோடைய மிகப்பெரிய கன்சியூமர் சமூகமாக வன்னியர்கள் தான் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? அதனால இங்க படமோ எதுவா இருந்தாலும் சரி, எந்த பொருள்களா இருந்தாலும் சரி, தமிழகத்துல மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா கன்சியூமர்ஸா இருக்கிறது வன்னியர்கள் தான். அவங்க லிட்ரலி வந்து பாத்தீங்கன்னா சூர்யாவுடைய ஜெய்பீம் திரைப்படத்திற்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதாக கொந்தளிச்சு போய் வந்து பாத்தீங்கன்னா அதை விட்டு விலகி நிக்கிறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆப்வியஸா வந்து இந்த சமூகத்தால ஒரு பத்து கோடியோ இருபது கோடியோ பிசினஸ் இருக்குது, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தள்ளிவிடப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து பிசினஸ் ஆகும்? நாங்க அந்த பிசினஸ் தான் மீண்டும் மீண்டும் வந்து நாங்க தடை பண்ணியிருக்கோம். நீங்க பண்ண விளைவால வந்து பாத்தீங்கன்னா இது தடைப்பட்டிருக்கு அப்படின்னு மீண்டும் மீண்டும் நாங்க வன்மத்தை விதைக்கிறனே வச்சுங்களேன், அந்த வன்மத்தை கொட்டிட்டு இருக்கோம். அதனால இந்த ட்ரோல்ல வந்து பாத்தீங்கன்னா பண்றவன் பூரா கொஞ்சம் புரிஞ்சுக்கங்கடா, புரியுதா? நாங்க ஒன்றும் ஒட்டுமொத்தோடைய படத்தோடைய விஷயத்தை பூரா நாங்க குறைச்சிட்டோம் அப்படின்லாம் பேசல. எங்களால எவ்வளவு தூரம் அந்த படத்துக்கு தோல்வியை விதைக்க முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க விதைச்சிருக்கோம். இது ஒட்டுமொத்தமா வந்து பாத்தீங்கன்னா பார்த்தா வன்மமா எடுத்தீங்கன்னா வன்மமா பார்த்துட்டு போங்க. எங்க கிட்ட இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மன்னிப்பு கேட்காம வந்து பாத்தீங்கன்னா சுத்திக்கிட்டு திரிஞ்சா கண்டிப்பா எங்களால கிடைக்கிற பலன் வந்து பாத்தீங்கன்னா யாருக்கா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா கிடைக்காது அப்படின்னு ஒட்டுமொத்த திரையுலகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து சூர்யா மூலம் வந்து பாத்தீங்கன்னா காட்டிட்டு இருக்கு அப்படின்னு நாங்க எடுத்துக்கிறோம், அவ்வளவுதான். இதுல என்னடா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு தூரம் வந்து வன்மம்? நீங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்கள் மீது, எங்கள் சமூகத்தின் மீது, எங்களுடைய கட்சி தலைவர்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் வன்மத்தை விதைக்கலாம். நாங்க திருப்பி செஞ்சுட்டா மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களால ஏத்துக்க முடியாது. ஒட்டுமொத்தமா வன்னியர்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்க, எனக்கும் சந்தோஷம். இந்த அம்மா இன்னைக்கு கதறின விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது உண்மையாவே எனக்கு எல்லாம் மிகப்பெரிய மனசுக்குள்ள அவ்வளவு பெரிய மகிழ்ச்சி. நீங்களாம் அனுபவிக்கணும், நீங்களாம் பட்டே தீரணும். பெரிய புரட்சியை பேச வேண்டியது, கோடி கோடியா வந்து பாத்தீங்கன்னா உக்காந்துக்கிட்டு மும்பையில போய் உக்காந்துக்கிட்டு செலவு பண்ணிக்கிட்டு அங்க வாழ வேண்டியது, நூத்தி இருபது கோடியில வந்து பாத்தீங்கன்னா விமானம் வாங்க வேண்டியது, இதெல்லாம் வாங்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா இருநூறு முந்நூறு கொடுத்து வந்து பாத்தீங்கன்னா படம் பார்த்துட்டு வந்து அவனுக்கு படம் சரியில்லை அப்படின்னு கருத்து தெரிவிச்சாங்கன்னா எப்படி நீங்க பணத்தை வந்து பாத்தீங்கன்னா சரியில்லைன்னு வந்து பாத்தீங்கன்னா வன்மத்தை விதைக்கிறீங்கன்னு சொல்ல வேண்டியது. ஆஹ் எவ்வளவு கேவலமான வந்து பாத்தீங்கன்னா செயல்பாடு. பணத்துக்காக இப்படி ஒரு குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா இறங்கி இங்க படம் பார்த்துட்டு வந்தவனையே வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்ணுது அப்படின்னா ஒட்டுமொத்த மக்களும் புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? வன்னியர்கள் மீதான வன்மத்தால வன்னியர்கள் எதிர்க்கிறோம், மீதி பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களை ஏன் வந்து பாத்தீங்கன்னா எதிர்க்கிறான்னு அவன் தான் வந்து பாத்தீங்கன்னா சொல்லணும், புரியுதுங்களா? அதனால எப்படியோ உங்க படம் வந்து பாத்தீங்கன்னா நாசமா போனதுல வன்னியர்களுக்கும் ஒரு பங்கு இருக்கு. நாங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பங்கை வந்து கிரெடிட்டை எடுத்துக்கிறோம், எடுத்துக்கிட்டு நாங்க சந்தோஷமா இருக்கோம், புரியுதுங்களா? இது தொடரும், இது வந்து பாத்தீங்கன்னா ஓயாது, கண்டிப்பா தொடர்ந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சூர்யா குடும்பத்துக்கு வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே எதிராக தான் நிற்போம். உங்க கணவர் வந்து இல்ல நீங்க production side, two D entertainment side தயாரிப்பாளரா வந்து மன்னிப்பு கேட்காத வரைக்கும் இது தொடரும். வன்மத்தை நாங்க கொட்டிக்கிட்டே இருப்போம். வன்மத்தை எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா உங்கள் மீது விதைக்க முடியுமோ அவ்வளவு வன்மத்தை கொட்டிக்கிட்டே தான் இருப்போம். நாளைக்கு சொல்ல முடியாது, நீங்க மன்னிப்பே கேட்டாலும் நாங்க வன்மத்தை தான் கொட்டுவோம். ஒரு டைம் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா முடிவு பண்ணதான் வன்மத்தை நாங்க எந்த காலத்திலையும் கொட்டிக்கிட்டு தான் இருக்க போறோம். வட தமிழகத்துல வன்னியர் சமூகத்துக்கிட்ட உங்களுடைய படங்களுடைய எந்த விஷயமும் எடுபடாது. இனிமே உக்காந்து முடிஞ்சா உங்க கணவரை வன்னியர் சமூகம் சார்ந்து ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா படத்தை தயாரிச்சு வெளியிட்டு இந்த மன்னிப்புக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா அதை ஈக்குவல் பண்ணிக்க சொல்லுங்க, புரிஞ்சுங்களா? அப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமூகத்திலிருந்து யாராவது ஒரு பத்து பேர் வந்து உங்க படத்தை பாக்குறாங்கன்னு பார்க்கலாம். மூணு வருடங்களுக்கு முன்னாடி எவ்வளவு தூரம் நீங்கள் செஞ்ச தப்ப வந்து பார்த்தீங்கன்னா சுட்டி காட்டியும் கூட அவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுக்காம பெரிய இவர்கள் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எதையுமே மறக்க மாட்டேன். குறிப்பா உங்க கணவர் வந்து பாத்தீங்கன்னா பெரிய நடிகர் என்ற பேர்ல வந்து எனக்கு இந்தியா முழுக்க ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுனாரு பாருங்க. அந்த உருட்டுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா நாங்க கடைசி வரைக்கும் வன்மத்தோட இருப்போம், புரியுதுங்களா? வன்னியர்கள் வன்மத்தோட தான் இருப்போம், மாறாது. வன்மத்தோடய இருப்போம், வன்மத்தோடய வந்து பாத்தீங்கன்னா கொட்டுவோம். வன்மத்தை கொட்டியே வந்து பாத்தீங்கன்னா இந்த குடும்பத்தை முடிஞ்ச அளவுக்கு காலி பண்ணுவோம். என்ன போய் வன்மத்தை தானே கொட்டுறோம், இதுல போய் என்ன வேற எதையுமே கொட்டலையே. நம்ம நம்ம மீது வன்மத்தை கொட்டியிருக்காங்க. நாம வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூறு மடங்கா வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருப்பி கொட்டணும் இல்ல, கொட்டுவோம், கொட்டிக்கிட்டே இருப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.